ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் வீட்டில் உள்ள முல்லை கொடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முல்லையில் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. இந்த வெரைட்டியோட நேம் என்னென்னா கொடிமுல்லை. இந்த கொடிமுல்லை எல்லா இடத்துலையுமே வளருங்க. அது மாதிரி எல்லா சீசன்லேயுமே பூ பூக்கும். இது பூ பூக்கிறதுக்குன்னு தனி சீசன் ஒன்றும் கிடையாது. இந்த முல்லை கொடி வளர்கிறதுக்கு நல்ல தண்ணி தான் வேணும்னு கிடையாதுங்க. உப்பு தண்ணியில் கூட நல்லா வளரும். நிறைய பூ பூக்குங்க. இந்த பூ ஈவினிங் 5 மணிக்கெலாம் விரிய ஆரம்பிச்சிரும். ஸோ 4 மணிக்கு போல் மொட்டாக இருக்கும்போதே நீங்கள் பறிச்சிருங்க. பூ விரிஞ்சதுக்கப்புறம் தொடுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ மொட்டாக இருக்கும்போதே தொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.